தமிழ்நாடு குடிசைப்பகுதி மாற்று வாரியத்தின் மூலம் சென்னை, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் 272 கோடியே 68 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 4044 அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்துள்ளார். இக்குடியிருப்புகளுக்கான ஒதுக்கீடு ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கும் அடையாளமாக 6 குடும்பங்களுக்கும் 5 திருநங்கைகளுக்கும் ஒதுக்கீடு ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். ஒதுக்கீடு ஆணைகளை பெற்றவர்கள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
பார்த்தசாரதி நகர் குடிசை மாற்று வாரிய பகுதி குடியிருப்பு பழைய சிதிலமடைந்த நிலையில் இருந்த 120 பார்த்தசாரதி நகர் குடியிருப்பு கட்டிடங்களை இடித்து புதிய கட்டிடங்களாக அமைத்து தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு எங்கள் பார்த்தசாரதி நகர் பகுதி மக்களின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா அவர்களுக்கு நன்றிகள்.
பழைய குடியிருப்பு கட்டிடங்களை இடித்து புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் அவங்க கரங்களால் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் திருநங்கைகளுடைய கனவு இன்றைக்கி அம்மா மூலமாக பளிச்சிருக்கு. அம்மாவுக்காக நாங்கள் கோடி கோடி நன்றி சொல்கிறோம். எங்களை போல் திருநங்கைங்க வாழ்க்கையில் வீடு முக்கியமான அவசியங்க. இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு எங்களுக்கு புது உயிர் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். அம்மாவை வந்து இன்றைக்கி இல்லை என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம். எங்கள் திருநங்கை வாழ்க்கையில் ஒளி தீபம் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. எங்களை போல் திருநங்கை இன்றைக்கி 260 பேர் வாங்குகிறோம். இன்னும் பலர் திருநங்கைங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அம்மா மூலமாக உதவிகள் கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் திருநங்கையாக பிறந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்களோட திருநங்கை வாழ்வுக்கு ஒரு ஒளி தீபம் ஏற்றி வைத்த என்னுயிர் அம்மான் என்று தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா திருநங்கைகளை ஒதுக்கப்பட்ட சமுதாயத்தில் நாங்கள் வாழ்ந்திருந்தாலும் அம்மா வந்து இல்லை நீங்களும் பொதுமக்களோடு இணைஞ்சு வாழணும்னு சொல்லிட்டு எங்கள் 260 பேருக்கும் வீடு வழங்கியிருக்காங்க. இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் சிறந்த நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல் முறையாக திருநங்கைகளுக்கு வீடு கொடுத்ததால் ரொம்ப சந்தோஷம். எங்கள் பெற்ற தாய்ங்கள்லாம் எங்களை ஒதுக்கிட்ட பிறகு எங்களுக்கு வாழ்வே இல்லைன்னு நினச்சோம். ஆனால் எங்களை தாய் வந்து இன்றைக்கி நல்லபடியாக வச்சுருக்காங்க. அதுக்கு சந்தோஷம். அம்மாவுக்கு நன்றி.
இதேபோன்று நாகை மாவட்டம் மணல்மேடு பகுதியில் 30 படுக்கைகளுடன் அறுவை சிகிச்சை வசதிகளுடன் ஆரம்ப சுகாதார நிலையத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்துள்ளதற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் இன்னைக்கு மல்லமேட்டில் 1 கோடியே 12 லட்சம் ரூபாய்க்கு 30 பெட்டு கொண்ட கட்டிடம் இன்னைக்கு சிறப்பாக கட்டி காணொலி மூலியமாக திறப்பு விழா செஞ்சிருக்காங்க. எங்கள் மலமேடு பகுதி சார்பாக ஆயிரக்கணக்கான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மணல்மேட்டு மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு ஹாஸ்பிட்டலையை ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்காக வந்து அம்மா அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். மணல்மேடு சார்பாக நன்றி, வணக்கம்.
இதேபோல் தமிழகம் முழுவதிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்த மக்கள் நலத்திட்டங்களுக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.